நாடாளுமன்ற வரலாற்றில் மதிமுக முதல் முறையாக ஒரு தொகுதியில் போட்டியிட உள்ளது. எந்தெந்த தேர்தல்களில் அக்கட்சி எத்தனை இடங்களில் போட்டியிட்டது என்பதனை தற்போது காணலாம்.
1996ஆம் ஆண்டு மார்க்சிஸ்ட் மற்றும் ஜனதா தளத்துடன் கூட்டணி அமைத்த மதிமுக 24 தொகுதிகளில் போட்டியிட்டது. அப்பொழுது ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. 1998ஆம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த மதிமுக 5 தொகுதிகளில் போட்டியிட்டு 3 இடங்களில் வெற்றி பெற்றது. 1999ஆம் ஆண்டு திமுகவுடன் முதன்முறையாக கூட்டணி அமைத்த மதிமுக 5 தொகுதிகளில் போட்டியிட்டு 4இல் வெற்றி பெற்றது. 2004ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் 4 தொகுதிகளில் போட்டியிட்ட மதிமுக அனைத்திலும் வெற்றி பெற்றது. 2009ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் இருந்து விலகி அதிமுக கூட்டணியில் 4 தொகுதிகளில் போட்டியிட்ட மதிமுக ஒன்றில் மட்டும் வெற்றி பெற்றது. 2014ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் 7 தொகுதியில் போட்டியிட்ட மதிமுக ஒன்றில் கூட வெற்றி பெறவில்லை. 2019ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் ஒரு தொகுதி மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மதிமுகவின் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் குறைவான தொகுதிகளில் போட்டியிடுவது இதுவே முதல் முறையாகும். செய்திப்பிரிவு, News 7 Tamil.